ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைஞ்சிருக்கிற பீபி கா மக்பாரா அப்படிங்கிற ஒரு ஸ்மால் தாஜ்மஹால் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இன்னொரு பெயர் சின்ன தாஜ்மஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய தாஜ்மஹால் டெல்லி ஆக்ராவில் இருக்குது. அது மும்தாஜுக்காக ஷாஜஹான் கட்டினது. இது வந்து யார் கட்டினது அப்படின்னா அவுரங்கசீப்பின் மனைவி தில்ரஸ் பானு பேகத்தோட நினைவாக அவருடைய மகன் முகமது ஆசம் ஷாவால் கட்டப்பட்டது தான் இந்த தாஜ்மஹால். இது பார்க்க நம்ம டெல்லியில் இருக்கிற பெரிய தாஜ்மஹால் வடிவமைப்பிலேயே இருக்கிறதுனால இதுக்கு மினி தாஜ்மஹால் அப்படிங்கிற பேரும் வந்தது. நம்ம இப்போ தாஜ்மஹாலுக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வெளியில் அவுட் சைடில் நமக்கு ஃபுல்லாக எல்லா ஃபெசிலிட்டியுமே, அதாவது ட்ரிங்கிங் வாட்டர்லேருந்து ஆரம்பித்து ஸ்நாக்ஸ் நம்ம ஏதாவது வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் என்ட்ரி டிக்கெட்டே நம்ம உள்ளார கவுண்டரில் நம்ம வாங்கிட்டு வந்து தான் நம்ம இப்போ நம்ம தாஜ்மஹாலை உள்ளார போய் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஹெக்டேர் பரப்பளவில் ஃபுல்லாகவே சோலையாக அமைச்சிருக்கிறது வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அங்கே நம்ம அந்த உள்ளார நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான மண்டபம் மாதிரி முன்னாடி இருக்குது. அதில் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம உள்ளார நம்ம வரலாம். என்ட்ரி டிக்கெட் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. அது இருந்தால் தான் நம்ம அந்த டோக்கனை பாஸ் வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு உள்ளார அனுப்புகிறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் தான். என்ட்ரன்ஸ் வாசலே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பெரிய மதில் சுவர் கோட்டை மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. இதிலேருந்து நமக்கு ஒரு ஒரு நம்ம நடக்கிற தூரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மினி தாஜ்மஹால் அமைச்சிருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு குட்டி தாஜ்மஹால், அதாவது தாஜ்மஹால்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அங்கே எப்படி இருக்குமோ அதே வடிவமைப்பில் தான் இங்கேயும் அவுரங்கசீப்போட மகன் அவங்க அம்மாவுக்காக எழுப்பிய தாஜ்மஹால் தான் இந்த தாஜ்மஹால். இந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒன்று வரை பத்து வருடங்கள் ஆயிருக்கு இந்த தாஜ்மஹாலை கட்டுறதுக்கு. நம்ம எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் இந்த தாஜ்மஹாலோட ஃபுல் வடிவமைப்பையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த தாஜ்மஹாலுக்கு பேக் சைட்லேயுமே பின்னாடி வந்து ஒரு பெரிய கோட்டை மாரி அமைச்சு அதுலேயும் ஒரு மஹால் இருக்குது. ஆனால் அங்கே கட்டிட வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் போய் அங்கே பார்க்க முடியல. அங்கே அலௌடும் இல்லாமல் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான டோக்கன் அமௌண்ட் இருக்குது. டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஆரம்பித்து ஃபிஃப்டி ருபீஸ். ஃபாரினர்ஸாக இருந்தால் அவங்களுக்கு அதுக்கு ஏற்றாப்புல வந்து அமௌண்ட் வந்து வேரி ஆகுது. இது இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது உள்ளார என்ன இருக்குது அப்படின்னா தில்ரஸ் பானு பேகத்தோட சமாதி தான் வச்சுருக்காங்க. அதாவது அவுரங்கசீப்போட மனைவியோட சமாதி இதில் இருக்குது. அதில் நம்ம அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாகவே முகலாயர்களால் கட்டப்பட்டது அப்படிங்கிறதுனால அதையே கட்டிடக்கலை பாணியில் உள்ளார கல்லுலேயே சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்கிறது. மார்பிள்ஸில் வந்து அவ்வளோ ஒரு அழகாக பிசுறு இல்லாமல் செதுக்கியிருக்காங்க. இது வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா தில்ரஸ் பானு பேகம், அதாவது அவுரங்கசீப்பின் மனைவியோட சமாதியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கே வர்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு நன்கொடை அழிக்கணும், இதுக்கான சீர்திருத்த பணிகள் மேற்கொள்கிறதுக்காக அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை வந்து அதில் போட்டுட்டு வராங்க. அதனால தான் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அந்த சமாதியை சுற்றி அவ்வளோ காயின்ஸும் பணமும் அதில் இருக்குது. அது இன்னும் யாருமே அதை எடுக்கலை, அப்படியே போட்டது போட்ட மாதிரியே தான் இருக்குது. இதில் நமக்கு சுற்றி அவங்க மேலே இருந்தால் நம்ம பார்க்குற மாதிரி இருக்குது. உள்பக்கம் வழியாக நம்மளால் போய் அந்த சமாதியை கிட்டக்க நம்மளால் போய் பார்க்க முடியாது. மேலே இருந்து அவங்களோட சமாதியை தரிசிக்கிற மாதிரி தான் அமைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ ஒரு காசும் பணமும் வந்து அப்படியே கொட்டி இருக்குது. இது சென்டரில் இருக்கிறது தான் அவங்களுடைய சமாதி. இப்போ நம்ம பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவுட் சைடில் நம்ம சுற்றி வர மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டெக்கரேஷனோட ஒரு சின்ன சின்ன கலை நுணுக்கங்கள் மார்பிள்ஸில் போட்டது தான் வந்து இன்னமுமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம கல்லுலாம் நம்ம பார்த்துருக்கோம், மார்பிள்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு டிசைனாக பார்த்தீங்கன்னா அந்த கோட்டைக்குள்ளார அந்த க அந்த செவுருலையே பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டிசைனாக இருக்குது. பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறத விட நம்ம கிட்டக்க போய் நம்ம நேராக பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ஒரு சிறந்த இடமாகவே இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே மேலே மலை மேலே தான் வந்து என்ன வச்சுருந்துருக்காருன்னா அவுரங்கசீப் வந்து கோட்டை வச்சுருந்துருக்காரு. அங்கே தான் வந்து அரசாங்க வேலைகள், அப்புறம் போர் நடத்துறதுக்கான ஆயத்த பணிகள் எல்லாமே அந்த மலை மேல் உச்சியில் ஒரு பெரிய கோட்டை இருக்குது. ஆனால் அதில் நமக்கு போகிறதுக்கு அலௌடு இல்லை. நம்ம வெளியில் இந்த உள்ள கோட்டையை மட்டும்தான் நமக்கு பார்க்குற மாதிரி அமைச்சிருந்தாங்க. இது அந்த கோட்டையோட பேக் சைடு தான், நம்ம தாஜ்மஹாலோட பேக் சைடு தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதிலேருந்து அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தூரமாக இன்னும் ஒரு மஹால் மாரி வடிவமைச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி ஏதோ பழுதடைஞ்சதுனால அங்கே கட்டட வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது சொன்னாங்க. அதனால் நம்ம அங்கே போய் பார்க்க முடியல. வெளியிலேருந்து நம்ம அப்படியே சுற்றி பார்க்குற மாதிரி அமைச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நீர்வீழ்ச்சி கொட்டுற மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. இது ஃபுல்லாக நைட் டைமில் ஆனால் நல்லா ஓவர் ஃப்ளோ ஆகி அந்தந்த டைமிங்கில் வந்து வைப்பாங்க போல இருக்குது, ஏதாவது ஃபங்க்ஷன் டயத்தில் அப்படின்ட்டு.
என்ன பண்ணிட்டு இருக்க
இப்போ நம்ம அந்த தாஜ்மஹாலை பார்த்துட்டு வெளியில் வரும்போது தான் தீராகுட்டி வந்து விளையாடிக்கிட்டு இருந்தா.
தீரா? என்னடா பண்ற?
அங்கே உள்ள செடியை பறித்து மாமாவோட விளையாண்டுட்டு இருக்கிறா.
என்ன பண்ணிட்டு இருக்க? என்னது இது?
அப்படியே நம்ம பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம். இங்கேருந்து தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்தது. திருப்பி நம்ம போகும்போதும் அதே போல் என்ட்ரி டிக்கெட்டை நம்ம வச்சுட்டு வெளியில் போக வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நமக்கு வந்து இதோட முடியுது. நம்ம அடுத்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மகாராஷ்டிராவில் இருக்கிற முக்கியமான கோவில்களையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நீங்கள் இந்த சின்ன தாஜ்மஹாலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.